ஹாய் குட்டீஸ், குட் மார்னிங். என்ன தங்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் பேரண்ட்ஸ் சொல் பேச்சு கேட்டு எல்லாருமே ரொம்ப அழகாக தமிழ் கிளாஸ் ஒர்க் நோட் ரைட் பண்ணியிருக்கீங்க. தமிழ் புக் எக்ஸசைஸையும் ரைட் பண்ணியிருக்கீங்க. வெரி குட் குட்டீஸ். குட்டீஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ் புக்கை தான் பார்க்க போகிறோம். தமிழ் புக்கில் பேஜ் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க தங்கம். Hundred and twenty one, hundred and twenty two, hundred and twenty three, hundred and twenty four. எல்லோரும் நோட் பண்ணிட்டீங்களா தங்கம்? இப்போ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஒன் பேஜை எடுத்துக்கோங்க. குட்டீஸ், ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஒன் பேஜை எடுத்துட்டிங்களா தங்கம்? அதில் ஹெட்டிங் பாருங்கள், கதை கதையாம், கதையை கேட்போம், பெயரை எழுதுவோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ மேம் வந்து இந்த ஸ்டோரியை சொல்லுவேன். குட்டீஸ், இந்த ஃபஸ்ட் பாக்ஸை பாருங்கள் தங்கம். இந்த ஃபஸ்ட் பாக்ஸில் உள்ள ஸ்டோரியை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஓகேவா தங்கம்? மேம் சொல்கிறத நல்லா கவனமாக கேட்டுகிட்டே வாங்க. குட்டீஸ், காக்கா ஒன்று மேலே பறந்து போய்கிட்டே இருந்ததாம். அப்போது கீழே ஒரு வடை கிடந்துச்சான். அந்த வடையை பார்த்தோன்னே என்ன பண்ணுது அந்த காக்கா, அதை கொத்தி எடுத்துகிட்டு போய் மரத்தில் வச்சு சாப்பிட்லான்னு பார்க்குதான். அப்போது அந்த சைடாக ஒரு நரி வருதான். அப்போ காக்கா வாயில் உள்ள வடையை பார்த்துட்டு இந்த வடையை நம்ம எப்படி வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சான். யோசிச்சுட்டு என்ன பண்ணுச்சுன்னா காக்காவை ரொம்ப புகழ்ந்து பேசுனுச்சான். காக்கா, நீ ரொம்ப அழகாக இருக்க, உன்னோட கண்ணு ரொம்ப அழகாக இருக்குது, உன்னுடைய மூக்கு நல்லா கூர்மையாக அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னிச்சான். நீ பாட்டு பாடினா ரொம்ப அழகாக இருக்குமாமே, எனக்கு கொஞ்சம் பாடிக்காமி அப்படின்னு சொல்லுதான். காக்கா நரியோட புகழ்ச்சியை நம்பி, அதாவது நம்மளை வந்து புகழ்ந்து பேசுகிறாங்க அப்படின்னு நம்பிட்டு வாயில் உள்ள வடையை மறந்துட்டு காக்கான்னு பாடி காமிச்சிச்சான். அப்போது காக்கா வாயில் உள்ள வடை என்ன ஆயிட்டுனா கீழே விழுந்துருச்சான்.
உடனே நரி என்ன பண்ணுச்சான்?
வடையை தூக்கிட்டு வேகமாக நடந்து போச்சான். ஆனால் காக்கா என்ன பண்ணிட்டு ஏமாந்து அப்படியே சோகமாக இருந்துருச்சான். குட்டீஸ், இப்போ இந்த ஃபர்ஸ்ட் பாக்ஸில் யாரெல்லாம் வராங்க சொல்லுங்கள் பார்ப்போம். காக்கா வருது, நரி வருது. குட்டீஸ், அந்த ஃபர்ஸ்ட் பாக்ஸில் காக்கா பிக்சர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதில் நம்ம ரைட் பண்ணலாமா தங்கம்? ஃபர்ஸ்ட் லெட்டர் ரைட் பண்ணிக்கோங்க, கா. செகண்ட் லெட்டர் க, தேர்ட் லெட்டர் இம், காகம். தமிழில் காக்காவை எப்படி சொல்லுவாங்க? காகம் சொல்லுவாங்க. திரும்ப ஒன் டைம் சொல்லலாமா குட்டீஸ்? கா க இம், காகம். ரைட் பண்ணிட்டீங்கன்னா தங்கம், நரி பிக்சர்கிட்ட வாங்க. அதில் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதில் ஃபர்ஸ்ட் லெட்டர் ந, செகண்ட் பாக்ஸில் ரீ போட்டுக்கோங்க. ந ரி நரி. ரைட் பண்ணிட்டீங்கன்னா தங்கம். நெக்ஸ்ட் பாக்ஸில் உள்ள ஸ்டோரியை பார்க்கலாமா தங்கம்? இதில் என்ன பிக்சர் கொடுத்துருக்காங்க? எறும்பு பிக்சர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் புறா பிக்சர் கொடுத்துருக்காங்க. இப்போ மேம் ஸ்டோரியை சொல்ல போகிறேன், நல்லா கவனமாக கேளுங்க தங்கம். எறும்பு என்ன செய்தான்? மரத்தோட கிளையில நடந்து போய்கிட்டு இருக்கான். அப்போது அதுக்கு என்ன ஆயிட்டுனா கால் ஸ்லிப் ஆகி தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சான். அப்போது தண்ணிக்குள்ளே விழுந்தா அதால் என்ன செய்ய முடியாது, நீந்த முடியாது, தத்தளிச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சான். இதை பார்த்த புறா என்ன பண்ணுச்சுன்னா மரத்துலேருந்து ஒரு இலைய பறித்து போட்டுச்சான். உடனே அந்த எறும்பு என்ன செஞ்சுச்சான்? அந்த இலையில போய் மிதந்து வந்துச்சான். மிதந்து வந்து கரையில் வந்து சேர்ந்ததும் அப்படியே மரக்கிளையிலேருந்து ஏறி போய் புறாவுக்கு என்னை காப்பாற்றுனதுக்கு ரொம்ப நன்றின்னு சொன்னிச்சான். குட்டீஸ், இப்போ இந்த ஸ்டோரியில் வர பிக்சரை பார்க்கலாமா தங்கம்? இப்போது அந்த எறும்பு பக்கத்தில் பாக்ஸ் கொடுத்துருக்காங்கல்ல, அதில் ஃபஸ்ட் பாக்ஸில் ஏன்னு ரைட் பண்ணிக்கோங்க. செகண்ட் பாக்ஸில் ரூன்னு ரைட் பண்ணிக்கோங்க. தேர்ட் பாக்ஸில் இம், ஃபோர்த் பாக்ஸில் பூ, எறும்பு. திரும்ப மேம் ஒன் டைம் சொல்கிறேன். ஏ ரு இம் பூ எறும்பு. நெக்ஸ்ட் பாருங்க, மரக்கிளையில் யார் உட்காந்துருக்குது? புறா உட்காந்துருக்கா. அந்த பாக்ஸில் ஃபஸ்ட் லெட்டர் பூங்கிற லெட்டர் ரைட் பண்ணிக்கோங்க. செகண்ட் பாக்ஸில் ரா, பூ ரா. எழுதிட்டீங்களா தங்கம்? குட்டீஸ், நெக்ஸ்ட் பாக்ஸில் உள்ள ஸ்டோரியை பார்க்கலாமா தங்கம்? அந்த ஸ்டோரியில் யாரெல்லாம் வராங்கன்னு பார்க்கலாமா? சிங்கமும் எலியும் வராங்க. சிங்கம் ஒரு நாள் என்ன பண்ணிகிட்டு இருக்கு? நல்லா அசந்து தூங்கிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அது வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ருச்சா, அதனால அதுக்கு நல்லா தூக்கம் வந்துச்சுன்னு தூங்கிக்கிட்டு இருந்துச்சான். அப்போது பொந்துக்குள்ளேருந்து ஒரு எலி வந்து என்ன செஞ்சிச்சுன்னா அந்த சிங்கத்து மேலே ஏறி ஏறி விளையாண்டுச்சான். உடனே அது ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணோன்னே சிங்கம் என்ன ஆயிட்டு முழிச்சிருச்சான். முழிச்சு அந்த சிங்க எலியை பார்த்து கர்ஜிக்குதான், நான் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுதான். அதுக்கு எலி என்ன சொல்லுது? சிங்கத்தலைவா என்னைய மன்னிச்சிடுங்க, இனிமேல் நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுதான். உடனே சிங்கம் என்ன சொல்லுதான்? எனக்கு வயிறு ஃபுல்லாக இருக்குது, அதனால் உன்னைய நான் விட்டுடுறேன், இல்லாட்டினா உன்னைய நான் சாப்பிட்ருவேன், ஓடி போயிடு அப்படின்னு சொல்லுதான். உடனே எலி என்ன சொல்லுதான்? ரொம்ப நன்றி தலைவா அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுச்சான். கொஞ்ச நாள் கழித்து இந்த சிங்கத்தை பிடிக்கிறதுக்காக வேடன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வலை விரித்து வச்சுருக்காங்களாம். வேடன்னா யாருன்னு தெரியுமா தங்கம்? இந்த அனிமல்ஸ் எல்லாம் பிடிச்சு கொண்டு போய் ஜூவில் வைப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள தான் வேடன் சொல்லுவாங்களாம்.
வலை விரிக்கப்பட்டிருந்ததை பார்க்காம இந்த சிங்கம் என்ன ஆயிட்டுன்னா அந்த வலைக்குள்ளே போய் மாட்டிக்கிச்சான். வலைக்குள்ளே மாட்டினோன்னே வேடன் என்ன பண்ணிட்டாங்களாம், அதை நல்லா இழுத்து கட்டி விட்டுட்டாங்களாம். அப்போது சிங்கம் இந்த வலைக்குள்ளேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப கர்ஜிக்குதான். இதோட சவுண்டை கேட்ட உடனே உடனே எலி காதில் விழுகுதான். இது சிங்கத்தோட சவுண்டாச்சே, ஏன் இப்படி சிங்கம் கத்துதுன்னு சொல்லிட்டு வேகமாக போகுதான். போய் பார்க்கும்போது சிங்கம் வலையில் அகப்பட்டதை பார்த்து உடனே எலி என்ன பண்ணுது, அந்த வலையை கடிச்சு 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 பிச்சு போட்டுருதான். அதுலேருந்து சிங்கம் தப்பிச்சிருதான். உடனே சிங்கம் என்ன பண்ணுது, எலிக்கு நன்றி சொல்லுதான். ஓகே குட்டீஸ், இப்போ இந்த ஸ்டோரியில் வர பிக்சர்ஸை பாருங்கள் தங்கம். சிங்கம் பக்கத்தில் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? அந்த பாக்ஸில் ஃபில் பண்ணலாமா? First letter C, second letter இங், தேர்ட் லெட்டர் க, ஃபோர்த் லெட்டர் இம். சிங்கம். திரும்ப மேம் ஒன் டைம் சொல்கிறேன் தங்கம். சி இங் க இம், சிங்கம். எலி பிக்சர்கிட்ட வாங்க தங்கம். அது பக்கத்தில் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதில் first letter A, second letter லீ, மேல் நோக்கி லீ. ரைட் பண்ணிட்டீங்களா தங்கம்? திரும்ப மேம் ஒன் டைம் சொல்கிறேன். ஏ லீ, எலி. ரைட் பண்ணிட்டீங்கன்னா next page hundred and twenty two எடுத்துக்கோங்க தங்கம். குட்டீஸ், hundred and twenty two page எடுத்துட்டிங்களா? அதில் ஹெட்டிங்கை பாருங்கள். வந்த பாதை எழுத்தோவியம். ஆல்ரெடி நீங்கள் படித்ததை தான் எழுத்தோவியமாக கொடுத்துருக்காங்க. எழுத்தோவியம்னா அதில் பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பிக்சர்ஸில் உள்ள லெட்டர்ஸாக கண்டுபிடிச்சி நம்ம ரைட் பண்ணணும். ஓகேவா தங்கம்? ஃபஸ்ட் பாக்ஸை பாருங்கள். என்ன பிக்சர் கொடுத்துருக்காங்க? தக்காளி பிக்சர் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன லெட்டர் இருக்குது? காங்கிற லெட்டர் இருக்குது. ரைட் பண்ணிக்கங்க தங்கம். ஃபஸ்ட் பாக்ஸில் கா என் கண். செகண்ட் பாக்ஸ் வாங்க தங்கம். சா கொடுத்துருக்கு. அதுக்கு பக்கத்தில் நாய்க்குட்டி பிக்சர் கொடுத்துருக்குல்ல, அது என்ன லெட்டர்னா இங்குங்கிற லெட்டர். ஓகேவா தங்கம்? நெக்ஸ்ட் லெட்டர் கு. இப்போ நம்ம ரைட் பண்ணலாமா? சா இங் கு, சங்கு. நெக்ஸ்ட் பிக்சர் வாங்க தங்கம். விசில் கொடுத்துருக்காங்கல்ல, அதில் என்ன லெட்டர் இருக்குன்னா சாங்கிற லெட்டர் இருக்குது. ச ர இம் சரம். ச ர இம் சரம். ரைட் பண்ணிட்டீங்கன்னா தங்கம். நெக்ஸ்ட் பிக்சர் வாங்க தங்கம். ஃபஸ்ட் லெட்டர் பாங்கிற லெட்டர் கொடுத்துருக்கு. அதில் மீன் போட்ட பிக்சர் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? அதில் என்ன லெட்டர் இருக்குன்னா இஞ்சுங்கிற லெட்டர் இருக்குது. நெக்ஸ்ட் லெட்டர் சு. இப்போ ரைட் பண்ணலாமா தங்கம்? பா இன் சு, பஞ்சு.
நெக்ஸ்ட் பிக்சர் பாருங்கள் தங்கம். ஃபர்ஸ்ட் லெட்டர் பா. செகண்ட் லெட்டரில் கால் பிக்சர் கொடுத்துருக்கா. அதில் என்ன லெட்டர் கொடுத்துருக்குன்னா டாங்கிற லெட்டர் கொடுத்துருக்கு. நெக்ஸ்ட் லெட்டர் எம். இப்போ எழுதலாமா தங்கம்? ப ட இம் படம். ரைட் பண்ணிட்டீங்கன்னா தங்கம் நெக்ஸ்ட் பிக்சர் வாங்க தங்கம். ஃபர்ஸ்ட் லெட்டர் பாங்கிற லெட்டர் கொடுத்துருக்கு. செகண்ட் பிக்சர் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பில் ஸ்னேக் இருக்குது. அது என்ன லெட்டர்னா ந. நெக்ஸ்ட் லெட்டர் எம். இப்போ ரைட் பண்ணலாமா தங்கம்? ப ந இம் பணம். ரைட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் பிக்சர் வாங்க தங்கம். ஃபஸ்ட் லெட்டர் கிளி கொடுத்துருக்குல்ல, அது என்ன லெட்டர்? தாங்கிற லெட்டர் கொடுத்துருக்கு. த இம் பி தம்பி. ரைட் பண்ணிட்டீங்கன்னா தங்கம் நெக்ஸ்ட் பிக்சர் வாங்க தங்கம். ஃபாக்ஸ் பிக்சர் கொடுத்துருக்கா ஃபர்ஸ்ட் லெட்டரில். அது என்ன லெட்டர்னா ந. ந க இம் நகம். ரைட் பண்ணிட்டீங்களா குட்டீஸ்? நெக்ஸ்ட் பிக்சர் பாருங்கள். ஃபர்ஸ்ட் லெட்டரில் ஒரு பேக் கொடுத்துருக்கு, பை கொடுத்துருக்கா. அதை பார்க்கும்போது என்ன லெட்டர் இருக்குது? பாங்கிற லெட்டர் இருக்குது. என்ன லெட்டர் இருக்குது? பா.
பா.
இல் லி பள்ளி. ரைட் பண்ணிட்டீங்களா குட்டீஸ்? இப்போ next page hundred and twenty three கிட்ட வாங்க தங்கம். குட்டீஸ் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி த்ரீ பேஜை எடுத்துட்டிங்களா தங்கம்? அதில் ஹெட்டிங் பாருங்கள், கண்டுபிடிப்போம் எழுதி முடிப்போம். நீங்கள் கண்டுபிடிச்சு என்ன செய்யணும்? அந்த பேஜை ஃபில் பண்ணுறது தான் எழுதி முடிப்போம் கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட் பாக்ஸை பாருங்கள் தங்கம். வேல் பிக்சர் கொடுத்துருக்காங்கல்ல, கண்டுபிடிங்க பார்ப்போம்.
அது என்ன லெட்டர்?
கண்டுபிடிச்சிட்டிங்களா? அது என்ன லெட்டர்னா மாங்கிற லெட்டர். ஓகேவா தங்கம்? மா நீ. ரைட் பண்ணிக்கங்க தங்கம். ரைட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் பாக்ஸ் வாங்க தங்கம். ஃபஸ்ட் லெட்டர் பா. அதில் என்ன பிக்சர் கொடுத்துருக்காங்க? குட்டீஸ் கண்டுபிடிச்சிட்டிங்களா? மேம் ஆன்சர் பண்ண போகிறேன். ட்ரம்ஸுங்கிற பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா தங்கம்? அது என்ன லெட்டர் இருக்குது? ஈங்கிற லெட்டர் இருக்குது. இப்போ ரைட் பண்ணலாமா? பா ஈ பாய். நெக்ஸ்ட் பாக்ஸ் வாங்க தங்கம். ஃபஸ்ட் லெட்டர் மாங்கிற லெட்டர் கொடுத்துருக்கு. அது பக்கத்தில் மிளகாய் பிக்சர் கொடுத்துருக்காங்க. அது என்ன லெட்டர்னு கண்டுபிடிங்க தங்கம். கண்டுபிடிச்சிட்டிங்களா? மேம் ஆன்சர் பண்ணுறேன். ரேங்கிற லெட்டர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் லெட்டர் எம். இப்போ ரைட் பண்ணிக்கங்க தங்கம். ம ர இம் மரம். ரைட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் பிக்சர் வாங்க தங்கம். ஃபஸ்ட் லெட்டர் பாங்கிற லெட்டர் கொடுத்துருக்காங்க. அது பக்கத்தில் ரிங் பிக்சர் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன லெட்டர் இருக்குது? கண்டுபிடிச்சிட்டிங்களா தங்கம்? மேம் ஆன்சர் பண்ண போகிறேன். எல்ங்கிற லெட்டர் இருக்குது. இப்போ ரைட் பண்ணலாமா? பா எல் பல். ரைட் பண்ணிக்கங்க தங்கம். ரைட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் பாக்ஸ் வாங்க தங்கம். வந்துட்டிங்களா? அதில் என்ன பிக்சர் கொடுத்துருக்காங்க? கேமரா பிக்சர் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன லெட்டர் இருக்குது கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? வாங்குற லெட்டர் இருக்குது. என் டு வண்டு. ரைட் பண்ணலாமா குட்டீஸ்? வா என் டு வண்டு. ரைட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் பாக்ஸ் வாங்க தங்கம். ஃபர்ஸ்ட் லெட்டர் பா. செகண்டில் என்ன பிக்சர் கொடுத்துருக்காங்க? யானையோட தும்பிக்கையை கொடுத்துருக்காங்க. அதில் என்ன லெட்டர் இருக்குது கண்டுபிடிச்சிட்டிங்களா தங்கம்? ல, சிறப்பு ழங்கிற லெட்டர் இருக்குது. நெக்ஸ்ட் லெட்டர் எம். இப்போ ரைட் பண்ணலாமா தங்கம்? ப ல எம் பழம். ரைட் பண்ணிட்டீங்கன்னா குட்டீஸ் நெக்ஸ்ட் பிக்சர் வாங்க தங்கம். அதில் ஃபர்ஸ்ட் லெட்டர் என்ன கொடுத்துருக்காங்க? தாங்கிற லெட்டர் இருக்குது. அடுத்து என்ன லெட்டர் கொடுத்துருக்காங்க? நத்த பிக்சர் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன லெட்டர் இருக்குது கண்டுபிடிச்சிட்டிங்களா குட்டீஸ்? மேம் ஆன்சர் பண்ணட்டுமா? கீழ் நோக்கி இல்ங்கிற லெட்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ ரீட் பண்ணலாமா தங்கம்? தா இல் தாள். ரைட் பண்ணிக்கோங்க குட்டீஸ். தா இல் தாள். ரைட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் பாக்ஸ் வாங்க தங்கம். அதில் ஃபர்ஸ்ட் லெட்டர் மூங்கிற லெட்டர் கொடுத்துருக்காங்க. செகண்ட் லெட்டர் வெத்தலையோட பிக்சர் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன லெட்டர் இருக்குது கண்டுபிடிச்சிட்டிங்களா தங்கம்? ரேங்கிற லெட்டர் இருக்குது. நெக்ஸ்ட் லெட்டர் எம். ரைட் பண்ணலாமா குட்டீஸ்? மு ர எம் முரம். ரைட் பண்ணிட்டீங்கன்னா குட்டீஸ் நெக்ஸ்ட் பாக்ஸ் வாங்க தங்கம். ஃபர்ஸ்ட் லெட்டர் மாங்கிற லெட்டர் கொடுத்துருக்கு. செகண்ட் லெட்டர் என்ன லெட்டர் கண்டுபிடிங்க? ட்ரக்குங்கிற பிக்சர் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன லெட்டர் இருக்குது கண்டுபிடிச்சிட்டிங்களா குட்டீஸ்? என்கிற லெட்டர் இருக்குது. ரைட் பண்ணிக்கோங்க குட்டீஸ். மா என் மான். ரைட் பண்ணிட்டீங்கன்னா next page hundred and twenty four எடுத்துக்கோங்க குட்டீஸ். குட்டீஸ் hundred and twenty four page எடுத்துட்டிங்களா தங்கம்? அதில் ஹெட்டிங் பாருங்கள், சொல்லோவியம். சொல்லோவியம்னா ஒரு பிக்சர் கொடுத்துருப்பாங்க, அதில் வேர்டு கொடுத்துருப்பாங்க. அது என்ன வேர்டு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அந்த பிக்சரோட வேர்டு என்ன வேர்டு அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா தங்கம்? சொல்லோவியம் கண்டுபிடிப்போம், எழுதி முடிப்போம். கண்டுபிடிச்சிட்டு என்ன செய்யணும்? எழுதி முடிக்கணும். ஃபர்ஸ்ட் பாக்ஸ் பாருங்கள் தங்கம். அதில் என்ன பிக்சர் கொடுத்துருக்காங்க? காக்காவோட பிக்சர் கொடுத்துருக்காங்க. காக்காவை தமிழில் எப்படி சொல்லணும்னு மேம் சொன்னேன்? காகம்னு சொல்லணும். ஓகேவா தங்கம்? பாருங்கள், அதுலேயே லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள் தங்கம். கா க எம் காகம். ரைட் பண்ணிக்கங்க தங்கம். கா க எம் காகம். ரைட் பண்ணிட்டீங்கன்னா குட்டீஸ், நெக்ஸ்ட் பாக்ஸ் பாருங்க தங்கம். அதில் என்ன பிக்சர் கொடுத்துருக்கு? டீர். டீரை தமிழில் மான்னு சொல்லுவாங்க. அதுலேயே லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க தங்கம். மா என். ரைட் பண்ணிக்கங்க குட்டீஸ். மா என் மான். குட்டீஸ், நெக்ஸ்ட் பாக்ஸ் பாருங்க தங்கம். அதில் என்ன பிக்சர் கொடுத்துருக்காங்க? எலி பிக்சர் கொடுத்துருக்காங்க. அதுலேயே லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க தங்கம். ஏ லி
எலி.
ரைட் பண்ணிக்கங்க குட்டீஸ். ஏ லி
எலி.
ரைட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் பாக்ஸ் வாங்க தங்கம். அதில் என்ன பிக்சர் கொடுத்துருக்காங்க? கிளி பிக்சர் கொடுத்துருக்காங்க. அதிலே லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க தங்கம். கி லீ. ரைட் பண்ணிக்கோங்க குட்டீஸ். கி லீ. ரைட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் பாக்ஸ் வாங்க தங்கம். அதில் என்ன பிக்சர் கொடுத்துருக்காங்க? கரடி பிக்சர் கொடுத்துருக்காங்க. நம்ம லெட்டர்ஸ் ரைட் பண்ணலாமா தங்கம்? க ர டி கரடி. ரைட் பண்ணிக்கங்க தங்கம். க ர டி கரடி. குட்டீஸ், ரைட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் பாக்ஸ் வாங்க தங்கம். அதில் என்ன பிக்சர் கொடுத்துருக்காங்க? மீனோட பிக்சர் கொடுத்துருக்காங்க. லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க தங்கம். மீ என் மீன். ரைட் பண்ணிக்கங்க தங்கம். மீ என் மீன். அடுத்து நெக்ஸ்ட் பாக்ஸ் வாங்க தங்கம். அந்த பாக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. என்ன பிக்சர் அது? எறும்பு பிக்சர் கொடுத்துருக்காங்க. லெட்டர்ஸ் பாருங்க. ஏ ரு எம் பூ எறும்பு. ரைட் பண்ணுங்க குட்டீஸ். ஏ ரு எம் பூ. ரைட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் பாக்ஸ் வாங்க தங்கம். அந்த பாக்ஸில் உள்ள பிக்சரை லிசன் பண்ணுங்க தங்கம். அதில் என்ன பிக்சர் கொடுத்துருக்காங்க? குருவி பிக்சர் கொடுத்துருக்காங்க. லெட்டரை பாருங்க தங்கம். கு ரு வி குருவி. ரைட் பண்ணிக்கங்க குட்டீஸ். கு ரு வி குருவி. குட்டீஸ், உங்கள் பேரண்ட்ஸ் சொல் பேச்சு கேட்டு சமத்தா அழகா நீட்டாக ரைட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் என்ன செய்யணும்னா அதில் கொடுத்துருக்க லெட்டர்ஸை எழுத்து கூட்டி ரீட் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு லெட்டர்ஸ் வந்து நல்லா மெமரி ஆகும். ஓகேவா தங்கம்? குட்டீஸ், மேம் திரும்ப ஒன் டைம் பேஜ் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க தங்கம். Hundred and twenty one, hundred and twenty two, hundred and twenty three, hundred and twenty four. இந்த பேஜஸ் தான் நீங்கள் ஃபில் பண்ண போகிறீங்க. ஓகேவா குட்டீஸ்?
பேரண்ட்ஸ், உங்கள் குழந்தைங்க எழுதி முடிச்சதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுத்து இந்த இமெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணுங்கள் பேரண்ட்ஸ். Thank you parents. குட்டீஸ், உங்கள் எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி தங்கம். குட்டீஸ், வெடி போடும்போது
பார்த்து பத்திரமா கேர்ஃபுல்லாக வெடி போடுங்க தங்கம்.
உங்கள் பேரண்ட்ஸ் கைடன்ஸோட நீங்கள் என்ன செய்யணும்? வெடி போடணும். நல்லா ஹாப்பியாக தீபாவளியை என்ஜாய் பண்ணுங்கள் தங்கம். அது மட்டும் இல்லாமல் சோசியல் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுங்கள் தங்கம். குட்டீஸ், உங்கள் பேரண்ட்ஸ் சொல் பேச்சு கேட்டு வீட்டில் சேஃபாக இருங்க குட்டீஸ். நிறைய வாட்டர் ட்ரிங்க் பண்ணுங்கள், ஹெல்த்தி ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.